அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினப்பதிவு ஒரு சிறப்பு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், தைப்பூச திருவிழா அன்றைய தினம் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத இதில் பார்க்கலாம். அதுக்கு உண்டான தனித்தனி பதிவுகள் உங்களுக்கு வரும். தைப்பூசம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு அற்புதமான விழா. நம் நாடு மட்டும் இல்லாமல் பல மேலை நாடுகளில் இந்த தைப்பூச திருவிழாவை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது வள்ளலார் சுவாமிகள். அவருடைய அந்த அதாவது கோவிலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக ஜோதி வடிவமாக வள்ளலாரை அன்றைய தினம் ஆராதனை செய்வாங்க. அடுத்து பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து இருக்கக்கூடிய வியாழக்கிழமை. பௌர்ணமி அப்படின்னாலே சிறப்பு. இந்த தை மாசத்துல பூச நட்சத்திரம் அப்படின்றது இணைவதும் ரொம்பவே சிறப்பு. சில வருடங்களில் பார்த்திங்கன்னா நட்சத்திரம் திதி கொஞ்சம் முன்ன பின்ன, அதாவது முன்னாள் மறுநாள் அப்படி வரும். ஆனால் இந்த வருடம் நமக்கு இரண்டும் சேர்ந்து வந்திருப்பது சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை சேர்ந்து வருவது அதைவிட மிகவும் சிறப்பு. குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இத்தனை சிறப்புகள் உள்ளடக்கிய தினம்தான் நமக்கு 25ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு. குபேர அதாவது பூச நட்சத்திரம். இந்த குபேர பகவானுக்கும் பூச நட்சத்திரத்திற்கும் தொடர்பு உண்டு. நான் இந்த குபேர பூஜை அப்படின்னு சொல்லும்போதும் உங்களுக்கு வியாழக்கிழமைகளில், பௌர்ணமிகளில், அமாவாசைகளில் பூச நட்சத்திரம் வரும்போது மாதா மாதம் நாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பௌர்ணமி, பூச நட்சத்திரம், வியாழக்கிழமை எல்லாமே சேர்ந்து வந்திருப்பது குபேர பூஜைக்கும் சிறப்பு. ஸோ இதற்கு உண்டான தனித்தனி பதிவுகளில் அவரவர்களுக்கு உண்டான சிறப்புகளை பார்க்கலாம். இப்போ முருகப்பெருமானை பற்றி நாம் பார்க்கலாம். வேல் அப்படின்னா முருகர், முருகர் அப்படின்னா வேல். முருகென்ற சொல்லுக்கு அழகு அப்படின்னும் பொருள் உண்டு. இந்த பூஜைகள் எல்லாத்திற்கும் பிரதானமாக தேவைப்படுவது பக்தி மட்டும்தான். பக்தி இருந்தால் போதும், நாம் எதை வேண்டும் அப்படின்னு நினைக்கின்றோமோ அதையெல்லாம் அதில் தர்மமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு நன்மை பயக்கும் என்ற விதத்தில் இருக்கின்றதை முருகப்பெருமான் நமக்கு தருவார்.
அடுத்து எப்படி வேல் அப்படின்னா முருகர், முருகர் அப்படின்னா வேலோ, அதே மாதிரி மலை குன்றுகள் அப்படின்னாலும் முருகப்பெருமான் தான். ஏன்னா மேக்சிமம் அவர் குன்றுகள் இருக்கின்ற இடத்தில் அங்கே தான் அவர் இருப்பார். நாம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் சிறப்பான விதத்தில் பூஜைகள் செய்யலாம். தைப்பூசம் அப்படின்னாலே அன்றைய தினம் காவடிகளை எடுத்து முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வாங்க. இதில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அடுத்து மயில் இறகு காவடி, மீன் காவடி, இப்படியெல்லாம் நிறைய காவடிகள் இருக்குது. அவரவர்கள் என்ன வேண்டி இருக்கிறாங்களோ அதை வச்சு காவடி எடுப்பாங்க. பால் குடம் எடுத்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. சிறப்பு பெற்ற முருகப்பெருமானினுடைய ஆலயங்களுக்கு, அதாவது சிறப்பு பெற்ற அப்படின்னு சொல்லும்போது நம் ஊரில் இருக்கின்ற முருகப்பெருமான் ஆலயமும் சிறப்பு பெற்றதுதான். ஆனால் ஆறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசனம் செய்வதை சிலர் வழக்கமாக வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கோவில்களுக்கு சென்று கூட நாம் தரிசனம் செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் முருகப்பெருமானினுடைய சன்னிதானம் இருந்தால் பால் கொடுத்து, அதாவது அபிஷேகத்திற்காக பால் கொடுக்கலாம். அங்கே பால் அபிஷேகம் செய்தால் அது நீங்கள் அந்த பால் குடம் எடுத்து அபிஷேகமும் செய்யலாம். வீட்டில் வேல் இருந்தாலோ விக்கிரகம் இருந்தாலோ அபிஷேகம் செய்யலாம். பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்வது பஞ்ச அமிர்தங்கள் அப்படின்னு பேர். பால், தயிர், நெய், சர்க்கரை, தேன் இந்த ஐந்தையும் வைத்து நாம் செய்கின்ற அபிஷேகத்திற்கு பஞ்ச அமிர்தங்கள் அப்படின்னு பேர். இதை தனித்தனியாக முருகப்பெருமானுடைய விக்கிரகத்திற்கோ அல்லது வேலுக்கோ நாம் செய்யலாம். செய்து அந்த அபிஷேகம் செய்த அந்த அமிர்தங்களை எடுத்து வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக புசிக்கலாம். இதன் மூலமாக வியாதிகள் அப்படின்றது நம்முடைய சரீரத்திற்கு ஏற்படாது. இந்த மாதிரி அபிஷேகம் செய்து முடித்த பிறகு ஒரு நல்ல வெண்மையான காட்டன் துணியால் முருகப்பெருமானை ஒத்தி எடுக்கணும். நல்லா போட்டு அழுத்தி துடைக்கக்கூடாது. ஏன்னா உயிருள்ள தெய்வம் அதில் இருக்கு அப்படின்ற பாவனை நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் அங்கு அந்த தெய்வம் குடிக்கொள்ளும். அந்த மாதிரி ஒத்தி எடுத்த பிறகு சந்தனம், இந்த சந்தனம் கூட பார்த்திங்கன்னா நம் கையால் இழைத்து அந்த சந்தனம் கொஞ்சமாக இருந்தால் கூட அது சிறப்பு. அதை வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு நாம் அர்ச்சனை செய்யலாம். முருகப்பெருமானினுடைய போற்றிகள், அஷ்டோத்திரங்கள், கந்த சஷ்டி கவசம் இவற்றால் மலர்கள் கொண்டு நாம் அர்ச்சனை செய்வது சிறப்பு. அவரவர்களுக்கு என்ன இருக்கோ அதை வைத்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. சிறப்பான நைவேத்தியங்கள் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ, உங்களிடத்தில் எது இருக்கோ அதை வச்சு அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து ஒரு 2 பேருக்கு அந்த நைவேத்தியத்தை கொடுத்து நாமும் சாப்பிடுவது சிறப்பு. வேலும் இல்லை, அடுத்து விக்கிரகமும் இல்லை, படம் இருந்தால் என்ன செய்வது அப்படின்னா, படம் இருந்தால் படத்திற்கு நல்லா வந்து சந்தனம் குங்குமத்தினால் அலங்காரம் செய்து சின்னதாக ஒரு மாலையை கட்டி நம் கைகளாலேயே பூக்களை கட்டி அது மாலையாக பாவித்து அதை சமர்ப்பணம் செய்து நாம் வந்து அர்ச்சனைகளை வந்து மேற்கொள்ளலாம். செய்து முடிச்சுட்டு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு பொழுது இருப்பாங்க, நாள் முழுவதும் சாப்பிட மாட்டாங்க, இப்படி ஒரு பொழுது இருப்பாங்க. சிலர் வந்து ஒரு பொழுது மட்டுமே சாப்பிட்டு ஒரு பொழுது சாப்பிடாமல் இரவு வந்து டிஃபன் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியும் நாம் ஒரு பொழுது இருக்கலாம். இப்படியாக நாம் ஒரு பொழுது இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமான் நமக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் தருவார். கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று ஆறு முக கடவுள் இல்லையா, ஆறு முகம் தீபம் ஏற்றி 6 தீபங்களை ஏற்றி 6 முறை கோவிலை வந்து பிரதட்சணம் செய்து அங்கேயே அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் கூட நாம் படிக்கலாம். வில்வத்தை வந்து முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். வேல் மாறல் அப்படின்னு இருக்குது, அதை கூட வந்து நாம் அன்றைய தினம் பாராயணம் செய்யலாம். இப்படியெல்லாம் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு இன்னல்கள் இருந்தால் அது எல்லாத்தையும் எடுத்துடுவார். எத்தனை விதமான நோய்கள் நமக்கு இருந்தாலும் அத்தனை விதமான நோய்களையும் முருகப்பெருமான் வந்து எடுத்துடுவார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தர்மமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் அமைவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. அந்த நாளை நாம் வந்து கொஞ்சம் கூட துளி கூட வேஸ்ட் பண்ணாமல் அந்த நாளை வந்து அந்த நாளுக்குரிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யும்போது நம்முடைய கர்மா அப்படின்றது கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் அடுத்து அடுத்து வருகின்ற வீடியோக்குள்ளே என்னென்ன செய்யணும் எந்தெந்த கடவுளுக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்மால் இயன்ற பூஜைகளை அன்றைய தினம் செய்வோம். தைப்பூச திருநாள் என்று நம் அனைவரும் முருகப்பெருமானை போற்றி வழிபாடு செய்வோம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.